அனைவருக்கும் வணக்கம். இது திருச்சி மகமாய் கன்சல்டிங். அதாவது பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போதுமே இன்ஸ்டாவில் வீடியோ போடுவோம். இன்ஸ்டாவில் பார்த்து நிறையா நண்பர்கள் பார்த்துட்டு நம்மகிட்ட வந்து நேரில் நிறையா வண்டி எடுத்திருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆட்டோஸ் தான் நம்மளோட சேல்ஸு. ஆட்டோ பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் ஆட்டோ தான் நம்மள்ட்ட கிடைக்கும். லோட் ஆட்டோவும் கிடைக்கும். பெட்ரோல், டீசல், சிஎன்ஜி, கேஸு இந்த வண்டி எல்லா வண்டியும் நம்மள்ட்ட கிடைக்கும். திருச்சி வண்டிகள் நம்மள்ட்ட கிடைக்கும். வெளியூர் நம்பர் வண்டிங்க வந்து திருச்சிக்கு மாற்றப்பட்ட வண்டிகள் நம்மள்ட்ட இங்கே கிடைக்கும். வெளியூர் நண்பர்கள் யாரும் பார்த்துட்டு இருந்தால் வண்டியை நேரில் பாருங்கள். வந்து பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். வாங்க, நேரில் வாங்க. ஏன் நீங்கள் வந்துட்டு வீடியோஸில் வந்துட்டு நீங்கள் வண்டியோட ரேட்டை நாங்கள் கோட் பண்ண மாட்டீங்க அப்படின்னா, நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் ஆட்டோஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு வந்த வண்டி ஒரு நாள், அதிகபட்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம சேல்ஸ் ஆகிடும். அப்படி நம்ம எடுத்துகிட்டு வர வண்டிகளை சின்ன சின்ன வேலைகள் பார்க்காம அப்படி நம்ம கொடுத்துருவோம். இந்த இந்த வேலைகள் இருக்குது, இதை நீங்களே பார்த்துங்க அப்படின்றப்ப நம்ம கொடுத்துருவோம். அதனால் வந்து அந்த வேலைகள்லாம் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணி நம்ம போட முடியாது. ப்ளஸ் இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் நிற்கிற வண்டிங்களுக்கு சின்ன சின்ன வேலைகள் நாங்கள் எதுவும் பார்த்துருவோம். ப்ளஸ் ஒரு நாள்லேருந்து 2-3 நாள் எக்ஸஸாக நிற்கிற, ஒரு வாரத்துக்குள்ளே நிற்கிற வண்டிகளாக இருந்தால் அதில் என்னென்ன வேலைகள் மீடியமாக பார்ப்போம். பார்த்து அதை சரி பண்ணி தான் கொடுப்போம். அப்படி சரி பண்ணி கொடுக்குறனால பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டையும் நம்ம கோட் பண்ணாமல் சொல்ல முடியாது. அதனால் வண்டியை நேரில் வாங்க, நேரில் இருக்க கண்டிஷனில் ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், வண்டியை பேசிக்கலாம். அதே மாதிரி ஆன்லைனில் கீழே பார்த்தீங்கன்னா, வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா நம்ம அந்தந்த டேட்டு இன்றைக்கி இந்த வண்டி நம்மகிட்ட வந்திருக்குன்ற மாதிரி நம்ம போடுவோம். அதுலேருந்து 2 டேஸ் இல்லை 3 டேஸில் கண்டிப்பாக வண்டி முடிஞ்சிடும். பழைய வீடியோவில் பார்த்து யாரும் கால் பண்ண வேணாம். புது வீடியோகள் அன்னன்னைக்கு நம்ம போடுவோம். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாளாக கன்ஃபார்மாக நம்ம வீடியோ போடுவோம். இந்த வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள், இந்த தளத்தை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வண்டி தேவைன்னா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.